என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தாறு வார்டுகளில் நூற்று எண்பதற்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை துப்புரவு பணியாளர்கள் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இவர்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் முறையாக வழங்கப்படாதது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக பணியை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை வரதாச்சியார் பூங்காவில் நகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சங்கத்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட தலைவர் மோகன்குமார் தலைமையில் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இரண்டு நாட்களாக போராடிய நிலையில் இதுவரை தங்களிடம் அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தை நடத்தாததால் நாளை குடும்பத்தினருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்வதாக அறிவித்து கலைந்து சென்றனர்.
அல்லாமல் தேங்கி கிடக்கிறது. எந்த நகரமன்ற உறுப்பினர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் இதை கண்டுகொள்ளவில்லை. அரசாணை எண் அறுபத்தி ரெண்டின் படி இவங்களுக்கு வந்து உடனடியாக மயிலாடுதுறை நகராட்சி வந்து சம்பளம் வழங்கணும். இவங்கள்ட்ட பிஎஃப்ங்கிற பேரில் பிடித்தம் செய்யப்பட்ட சம்பளத்தை வழங்க சொல்லியும், இவங்களுக்கு உரிய உபகரணங்கள் கையுறை, காலுறை, ரெயின்கோட்டு, சீருடையெல்லாம் கொடுக்கணும். பதினஞ்சு தேதி ஆக போகுது, நாளைக்கு பதினாலு, இன்னை வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் போடல. எப்படி மண்ணள்ளியா திங்க முடியும்? ரெண்டு நாளாக குப்பையில் ஒரு ஒரே ஒரு கமிஷனரோ அல்லது நகரமன்ற தலைவர்களோ உறுப்பினரோ யாருமே வந்து கேட்கவே இல்லை.
அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் சுமத்துற மாதிரி அதிகாரிகள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரசாங்கம் அரசாணை எண் அறுபத்தி ரெண்டுன்னு ஒன்று சிக்ஸ்டி டூ அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நகராட்சியில் வந்து அறுநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கூலி வழங்கணும். இந்த கூலியை வழங்க சொல்லி நாளை காலை பத்து மணிக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மயிலாடுதுறை நகராட்சி ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் விடுதலை முன்னணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக முற்றுகை போராட்டம் நாளைக்கு நடக்குது காலையில் பத்து மணிக்கு. அதிகாரிகள் வந்து அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உருவாக்குறதுக்காகவே இதை செய்கிறாங்களா என்னன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள வானமாதேவி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் சார்பில் மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் வானமாதேவி ராஜா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு வைத்தார். மேலும் பள்ளி வளர்ச்சி நிதிக்காக விசிக சார்பில் மாவட்ட அமைப்பாளர் வானமாதேவி ராஜா பத்தாயிரம் ரூபாய் மற்றும் பள்ளியில் பயிலும் சுமார் நூற்றிற்கும் அதிகமான மாணவ மாணவிகளுக்கு வாட்டர் பாட்டில் இலவச வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முகாம் அமைப்பாளர் பூபாலன், இளங்கோவன், பரமசிவன், சேனாதிபதி வேலாயுதம், கருப்பையா, செல்வராசு, ரவி, இளங்கோவன், பிச்சைப்பிள்ளை, மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி அருகே உள்ள திண்டையூர் கிராமத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் குடியிருப்பு பகுதியில் மக்கள் செல்ல முடியாத அளவிற்கு தீண்டாமை சுவர் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்டம் செயலாளர் அரசு முத்து பாண்டியன் தலைமையில் அப்பகுதி மக்கள் கருப்பாயி ஊரணி மெயின் ரோடு காளிகாபாணி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் கிழக்கு ஒத்தக்கடை ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், தெற்கு ஒன்றிய செயலாளர் மஸ்தான்பட்டி ஆறுமுகம், செல்லப்பாண்டியன், குமார் வளவன், வரிச்சியூர் பூமிநாதன், அழகுமணி, கல்யாண காளிதாஸ், காசிபாண்டி, மூர்த்தி, முருகன், முத்துசெல்வன், சரவணன், மயில் முத்துக்குமார், அழகர், கல்லானை மகளிர் விடுதலை இயக்கம் மாநில செயலாளர் புளியம்மாள், தவமணி, சந்திரலேகா, பிரேமா, இளமூர், ரேணுகா, ரேவதி கடம்பு, வசந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ளது தீயத்தூர் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் உள்ள வேலிமங்கலம் அந்தோணியந்தல் எனும் கிராமத்தில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இப்பகுதியில் சாலை, குடிநீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாததால் அப்பகுதிவாசிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருடன் இணைந்து அப்பகுதி மக்கள் ஆவுடையார் கோவிலில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தை அறிவித்து இன்று அலுவலகத்தில் போராட்டத்தை தொடங்கினர். சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்ட இந்த குடியிருப்பு போராட்டத்தில் விறகு அடுப்பு முதல் குடங்கள் வரை கொண்டு வந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டாக்குப்பம் நகராட்சி எதிரே ஆதி திராவிடர் மக்கள் மேம்பாட்டிற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வணிக வளாக கட்டிடம் கட்டப்பட்டது.
இந்நிலையில் அந்த கடைகள் கட்டப்பட்டு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாகியும் இதுவரை பயனாளிகளுக்கு வழங்கவில்லை. இந்நிலையில் இன்று பூட்டப்பட்டிருக்கும் வணிக வளாகத்தை திறக்கும் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியது. நகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள வணிக வளாகம் அருகே நடந்த ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பின்னர் பேரிகேடுகளை தாண்டி உள்ளே வந்த விசிகவினரை போலீசார் தடுத்து நிறுத்திய பொழுது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது வணிக வளாக கடைகளின் ஷட்டர்களின் பூட்டை உடைத்து திறந்து அங்கு ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டிருந்த காய்கறிகளை விற்பனை செய்து போராட்டம் நடத்தினர். பின்னர் இங்கிருந்து நகராட்சி அலுவலகத்திற்கு சென்ற போராட்டக்காரர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட கோட்டக்குப்பம் விசிக நகர செயலாளர் சத்தியமூர்த்தி, வக்கீல் ராமதாஸ், தமிழ்வளவன், முருகையன், முருகன், காளிதாஸ், ஆட்டோ சங்கர் உள்ளிட்ட ஐம்பத்திற்கும் மேற்பட்ட விசிகவினரை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பரமானந்தல் கிராமத்தில் நூற்றி ஏழாம் ஆண்டு எருதுவிடும் விழா சக்சஸ் அகாடமி ஜெய்பாபு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் சிறப்பாக நடத்தப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவண்ணாமலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் சா நியூட்டன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் தெற்கு மாவட்ட மகளிர் இயக்க செயலாளர் சுகந்தி மருதுபாண்டி, செங்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வே சஞ்சய், ஒன்றிய அமைப்பாளர் சுபாஷ், சிற்பி பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை உட்கோட்ட கண்காணிப்பாளர் தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருவதாகவும், உளுந்தூர்பேட்டை உட்கோட்டத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை மூடி மறைக்கும் செயல்பாடுகள் அதிகரித்து உள்ளதாகவும், இதற்கு காரணமாக இருக்கும் உளுந்தூர்பேட்டை உட்கோட்ட கண்காணிப்பாளர் பிரதீப் மீது தமிழ்நாடு முதலமைச்சரும் விழுப்புரம் சரக காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுகரசு தலைமையில் விழுப்புரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் திஷா மித்தலிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. அப்போது விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர விடுதலை செல்வன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர்கள் வடிவேல், காசிநாதன், மாவட்ட அமைப்பாளர் பழனிவேல், டி எஸ் மணி கிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேங்கை வயல் வழக்கு நீதி விசாரணை ஆணையம் அமைக்க வலியுறுத்தியும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற கோரியும் திருப்பரங்குன்றம் இந்து இஸ்லாம்களுக்கு இடையே சமூக நல்லிணக்கத்தை சிதைக்கும் சனாதனவாதிகளை கைது செய்ய கோரியும் தமிழகத்தில் தொடரும் சாதிய படுகொலைகள் மற்றும் வன்கொடுமைகளை கண்டித்து மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் என்ற சுடர்மொழி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன், மதுரை மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக சமத்துவ வழக்கறிஞர் சங்க மாநில செயலாளர் பார்வேந்தன், மாநில துணை செயலாளர் கனியமுதன், மதுரை முன்னாள் தெற்கு மாவட்ட செயலாளர் இன்குலாப் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.